சார் சார் இப்போ ஒரு வீடு நம்ம இந்த பட்டாபிராம் உள்ளே வந்து நம்ம தண்டுறைக்கு உள்ளே நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக் ஓரத்துலேயே உள்ளே வந்தாங்கன்னா அந்த வீடு இருக்குது பார்த்துங்க. வீடு ஒன்று பார்த்துருக்கோம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு ஆன்லைன் பட்டா. ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு ஆன்லைன் பட்டா. உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். வீடு வந்து ஒரு பழைய வீடாக இருந்தாலும் ஆயிரத்தி நானூற்றி ஸ்கொயர் ஃபீட்டு காலி லேண்டு, காலி லேண்டு இவ்வளோ லேண்ட் இருக்குது பார்த்துங்க. பாத்ரூம் கட்டியிருக்காங்க. இந்த வீடை இடிச்சுட்டு இதில் கட்டியிருக்காங்க சார். பாருங்கள், இந்த வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ரூம் ஒன்று. இது வந்து ரேட்டு வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். ஏதாவது நம்ம எடுத்து பண்ண முடியுமா என்னென்னு கொஞ்சம் பாருங்கள் சார். உள்ள ரூம் பார்க்குறேன் பாருங்கள். இது ஒரு பெ பெட்ரூமு, உள்ள அட்டாச்சு பாத்ரூமு. இது ஹாலு, இது ஒரு கிச்சன். நல்லா கிழக்க பார்த்த மாதிரி இருக்குது சார் இந்த பில்டிங்கு. நல்லா காலி இடம் இருக்குது பாருங்கள்.